ஒரு வானூர்தி பறந்து வருகிறது. தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது அது சிகப்பாக இருக்கிறது. அது மேற்கு திசையிலிருந்து வருகிறது. கிழக்கே சென்று பிறகு மீனம்பாக்கம் விமான நிலையம் சென்றடையும். ஓ, வானத்திலே நிலவை பார்க்கிறோம். மெதுவாகத்தான் வருகிறது. பறவைகளுடைய கூக்குரல் கேட்கிறது. மெதுவாகத்தான் வருகிறது. அந்த மரங்களின் மேலே அதை நான் காண்கிறேன். உங்களுக்கு நன்றாக தெரியும். அது மெல்ல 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 அது வருகிறது. அது என்ன ஒரு கமெண்டரி போல சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னுடைய அதனுடைய நகர்வுகள் அப்படியே படம் பிடித்து காட்டுகிறேன். இப்பொழுது அதனுடைய இறக்கைகள் நன்கு தெரிய வருகிறது. ஒரு வெண் புள்ளி போல அது தோன்றுகிறது. அது அருகில் வர வர அதனுடைய முழு உருவமும் உடலும் நமக்கு தெரிய வரும். இது ஒரு நீள் பதிவாகத்தான் இருக்கும். ஏனென்றால் மெதுவாகத்தான் அது வருகிறது. இப்பொழுது அதனுடைய இறக்கையிலிருந்து வரக்கூடிய வெளிச்சம் நமக்கு தெரிகிறது. அதனுடைய விமானத்தின் ஒலியையும் நம்மால் கேட் கேட்க முடிகிறது. ஆ, இப்பொழுது நன்றாக அது முழு உருவமும் நமக்கு தெரிய வருகிறது. ஆஹா, அருமை அருமை, அருமையான காட்சி, மிக அருமை அருமை. இது எப்பொழுதாவது தான் இப்படி என்னால் வீடியோவாக எடுக்க முடியும். அது இன்று நடந்தது. அவ்வளவுதான், போய்விட்டது, மறைந்து விட்டது.